Vastu Arputhangal channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்க ஆஸ்ட்ரோ பரத் கண்ணன் பேசுறேன். இப்போ நிறைய கடைகள்லாம் இருக்கு. சின்ன கடைகள் இருக்கும், பத்துக்கு பத்து கடை கூட இருக்கும். ஆனா பெரிய கடைகள் நம்ம கம்பேர் பண்ணி பார்த்துக்கலாம் இந்த விஷயத்த. எந்த பகுதியில் ஓப்பன் என்பதை அமைக்கணும்னு சொல்லி நிறைய குழப்பங்கள் என்பது இருக்கும். சில கடைகள்ல ஃபுல்லாவே கிளாஸ் விண்டோ மாரி போட்டிருப்பாங்க. ஒரு பகுதியை க்ளோஸ் பண்ணி இன்னொரு பகுதி ஓப்பன் பண்ணியிருப்பாங்க. இல்ல சில பேர் அந்த கிளாஸ் விண்டோ போட்டு வெளில ஷட்டர் என்பது மிச்ச அமைச்சிருப்பாங்க. சில பேர் கிளாஸ் விண்டோவே இருக்காது, ஷட்டர் மட்டுமே இருக்கும், மேலே இழுத்துட்டு இறக்கிட்டு வந்து வச்சிருப்பாங்க. இல்ல ஷட்டர் மட்டும் நீங்க போட்டுக்கிட்டீங்கன்னா டோட்டலா ஃபுல்லா போட்டுங்க. இப்போ ஒரு வடக்கு பார்த்த ஒரு கடையா இருக்கிற பட்சத்துல ஃபுல்லா ஷட்டர் போட்டுக்கணும். அந்த இல்லைன்னா அந்த வடகிழக்கு பகுதியை மட்டும் அடைச்சிட்டு வடமேற்கு பகுதியில் மட்டும் ஷட்டர் போட்டுக்கிட்டீங்கன்னு வச்சுங்க, அப்பயும் பிரச்சனை என்பது கொடுத்துரும். இப்ப பொதுவாகவே நான் சொல்லிடுறேன், அப்ப எந்த பகுதியில அந்த ஓப்பனிங் வைக்கணும், அந்த கடைக்குள்ள அந்த கஸ்டமர் வந்து எந்த பகுதி வழியா உள்ள போகணும் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பட்சத்துல, ஒரு வடக்கு பார்த்த கடையா இருக்குன்னு வச்சுங்க, அந்த வடக்கு பார்த்த கடைக்கு வடக்கு மத்திய பகுதியில இருந்து வடகிழக்கு மூலை வரைக்கும் ஓப்பனிங் வச்சுக்கிட்டீங்கன்னா நல்லா சக்சஸ்ஃபுல்லா அந்த கடை என்பது ரன் ஆகும். இதற்கு நேர்மாறாக எந்தெந்த பகுதியில வைக்கக்கூடாதுன்றதை சொல்லிடுறேன். வடக்கு மத்திய பகுதியிலிருந்து வடமேற்கு மூலை வரைக்கும் ஓப்பனிங் என்பது உள்ள வரக்கூடாது என்பதை புரிஞ்சுக்க வேண்டியது இருக்கும். இதுவே கிழக்கு பார்த்த கடையாக இருக்கும் பட்சத்துல ஒண்ணு ஃபுல்லா ஓப்பன் பண்ணிடணும், இல்ல கிழக்கு மத்தியத்திலிருந்து இந்த ஈசானிய மூலை வரைக்கும் ஓப்பன் பண்ணி வச்சுட்டீங்கன்னா பெஸ்ட். கிழக்கு மத்தியத்திலிருந்து அக்னி மூலை வரைக்கும், அதாவது அந்த தென்கிழக்கு பகுதின்னு சொல்லுவாங்க, அது வரைக்கும் அந்த பகுதியை மட்டும் ஓப்பன் என்பது பண்ணக்கூடாது, இல்ல ஃபுல்லாவே ஓப்பன் பண்ணிடலாம். இதே தெற்கு பார்த்த கடையாக இருக்கும் பட்சத்துல தெற்கு மத்தியத்திலிருந்து கன்னி மூலை அந்த தென்மேற்கு மூலை வரைக்கும் ஓப்பனிங் என்பது வரவே கூடாது. ஆஹ் இல்ல தெற்கு மத்தியத்திலிருந்து அக்னி மூலை வரைக்கும் உச்ச பகுதின்னு சொல்லுவாங்க, அந்த பகுதியில ஓப்பனிங் என்பது வச்சுக்கலாம். இதே கான்செப்ட் தான் மேற்கு மேற்கு பார்த்த கடைக்காக இருந்தாலும் சரி. அதாவது மேற்கு மத்தியத்திலிருந்து கன்னி மூலை வரைக்கும் ஓப்பன் வரக்கூடாது. அதாவது அதுவே மேற்கு மத்திய பகுதியிலிருந்து வடமேற்கு வரைக்கும் ஓப்பன் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா நல்ல வியாபாரமாகும் என்று சொல்லி இந்த பதிவை எடுத்து முடித்துக் கொள்கிறேன்.